பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி நான்கில் பதினான்காவது கணக்கு பார்க்கிறோம். முப்பத்தி ஐந்து மாணவர்கள் உள்ள ஒரு வகுப்பில் ஒவ்வொருவருக்கும் ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து வரை எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் உள்ள விகிதமானது நாலு ஈஸ்டு மூன்று ஆகும். வரிசை எண்கள் மாணவர்களில் தொடங்கி மாணவிகளில் முடிவடைகிறது. ஒருவர் வகுப்பிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவர் பகா எண்ணை வரிசை எண்ணாக கொண்ட மாணவராகவோ அல்லது பகு எண்ணை வரிசை எண்ணாக கொண்ட மாணவியாகவோ அல்லது இரட்டை எண்ணாக இரட்டை எண்ணை வரிசை எண்ணாக கொண்டவராகவோ இருப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்கப்பட்டிருக்கு. மாணவர்களின் எண்ணிக்கையும் மாணவிகளின் எண்ணிக்கையும் கேள்வியில வெளிப்படையா தெரியலை. ஒரு ரேஷியோ கொடுக்கப்பட்டிருக்கு நாலு ஈஸ்டு மூன்றுன்னு. இதை கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா நாலு ப்ளஸ் மூன்று ஈக்குவல் டு ஏழு. இப்போ ஏழுல நான்கு பங்கு மாணவர்களும் மூன்று பங்கு மாணவிகளும் உள்ளனர். முதலாவதாக என்ன எழுதிக்கலாம்? மாணவர்களின் எண்ணிக்கை. மாணவர்களின் எண்ணிக்கையானது மொத்தம் முப்பத்தி ஐந்து இருக்குது. அதாவது மொத்த மாணவர்கள் முப்பத்தி ஐந்து. முப்பத்தி ஐந்துல ஏழில் நான்கு சதவீதம் மாணவர்கள். அப்போ நாலு பை ஏழுன்னு எழுதிக்கலாம். இதை கேன்சல் பண்ணிட்டோம்னா ஐஏழு முப்பத்தி அஞ்சு, ஐநான்கு மதிப்பெண்ணது இருபது. அடுத்து கணக்கிட வேண்டியது மாணவிகளின் எண்ணிக்கை. மாணவிகளின் எண்ணிக்கையானது முப்பத்தி ஐந்துல மூன்றில் ஏழில் மூன்று பங்கு. அப்போ மூணு பை ஏழால் பெருக்கிக்கிறோம். ஓர் ஏழு ஏழு ஐஏழு முப்பத்தி ஐந்து, மதிப்பானது ஐந்து பெருக்கல் மூன்று பதினைந்து. கூறுவெளி எஸ்ஸில் எத்தனை உறுப்புகள் இருக்குது? மொத்தம் முப்பத்தி ஐந்து உறுப்புகள் இருக்குது. கூறுவெளி எஸ் முப்பத்தி ஐந்து உறுப்புகள். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, முப்பத்தி ஐந்து வரைக்கும் எண்கள் எழுதிக்கலாம். பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினான்கு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து. இப்போ இந்த எண்களில் என் ஆஃப் எஸ் என்பது மொத்தம் எத்தனை? முப்பத்தி ஐந்து. முதல் இருபது நபர்களும் மாணவர்களின் எண்ணிக்கை இருபதுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இருபது நபர்களும் மாணவர்களை குறிப்பிடும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தொன்னுலேருந்து முப்பத்தி ஐந்து வரைக்கும் மாணவர்களின் எண்ணிக்கைக்குரிய வரிசை எண்ணாக இருக்கும். முதல் நிகழ்ச்சியாக பகா எண்ணுடைய மாணவராக இருக்கும் நிகழ்ச்சியை ஏன்னு எடுத்துக்கலாம். பகா எண் வரிசை எண்ணாக உடைய மாணவராக இருக்கும் நிகழ்ச்சி. பகா எண் வரிசை எண்ணாக உடைய மாணவராக இருக்கும் நிகழ்ச்சி ஏ என்க. இரண்டுலேயே இருக்கக்கூடிய ஏவில் இருக்கக்கூடிய பகா எண்கள் என்னென்ன அப்படின்னா, எஸ்ல இருக்கக்கூடிய பகா எண்கள் ரெண்டு, மூன்று, ஐந்து, ஏழு, பதினொன்று, பதிமூன்று, பதினேழு, பத்தொன்பது. அதாவது ஒன்றாலையும் தன்னாலையும் வகுபடக்கூடிய எண்கள் என்னது? பகா எண்கள். ஏல இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை மொத்தம் எட்டு. N of A equal to எட்டு. நிகழ்தகவு பி ஆஃப் ஏ எழுதிக்கிறோம். P of A equal to N of A by N of S. N of ஏயின் மதிப்பு எட்டு பை என் ஆஃப் எஸ் என்பது முப்பத்தி ஐந்து. அடுத்து இரண்டாவது நிகழ்ச்சியை பிஏ எடுக்கிறோம். பிங்கிறது என்ன? பகு எண்ணை வரிசை எண்ணாக உடைய பகு எண் பகு எண்ணை வரிசை எண்ணாக உடைய மாணவியாக இருக்கும் நிகழ்ச்சி பி என்க. பியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் பகு எண்கள் அப்படிங்கிறது என்ன? மாணவியாக இருக்க நிகழ்ச்சின்னு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ மாணவிகள் எண்ணிக்கை எதுல இருந்து ஆரம்பிக்குது நமக்கு? இருபத்தொன்னுல இருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும். இருபத்தொன்னுல இருந்து முப்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய பகு எண்கள். பகா எண்ணை விட்டுட்டோம் அப்படின்னா மீதி எல்லாமே பகு எண்களா இருக்கும். இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, முப்பது, அடுத்து முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூன்று, முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஐந்து. இந்த பனிரெண்டு எண்களும் எதை குறிப்பிடும்? பகு எண்ணாக பகு எண்ணை வரிசை எண்ணாக உடைய மாணவிகளின் எண்ணி எண்ணிக்கை. N of B equal to பனிரெண்டு உறுப்புகள். பி ஆஃப் பி நிகழ்தகவு எழுதுகிறோம். N of B by N of S. N of B ஆனது பனிரெண்டு பை என் ஆஃப் எஸ் ஆனது முப்பத்தி ஐந்து. பனிரெண்டு பை முப்பத்தி ஐந்து. வரிசை எண் இரட்டை எண்ணாக உடையவராக இருக்க நிகழ்ச்சி பொதுவாக கேட்டிருக்கிறாங்க, மாணவரா மாணவியான்னு இல்லாமல். அப்போ இரட்டை எண்ணுன்னா ஒன்றுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய இரட்டைப்படை எண்களை எழுதிக்கலாம். மூன்றாவது நிகழ்ச்சியா வரிசை எண் இரட்டை எண் எண்ணாக இருக்கும் நிகழ்ச்சி சி என்க. இப்போ சி ஈக்குவல் டு சியில் இருக்கக்கூடிய உறுப்புகளானது இரட்டை எண் எது எது? ஒன்றுல இருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் ரெண்டு, நாலு. பகா எண்களை விட்டுட்டோம்னா மீதி எண்கள் எல்லாமே என்னவாக தான் இருக்கும்? இரட்டைப்படை எண்களாக தான் இருக்கும். ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு, பதினான்கு, பதினாறு, பதினெட்டு. அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நான்கு ஆகிய எண்கள். அதாவது என் ஆஃப் சியில் மொத்தம் பதினேழு உறுப்புகள் இருக்குது. பி ஆஃப் சி நிகழ்தகவு கணக்கிடலாம். N of C by N of S.
என் ஆஃப் சி ஆனது பதினேழு பை என் ஆஃப் எஸ் ஆனது மதிப்பு முப்பத்தி ஐந்து. ஏ மற்றும் பியில் பொதுவாக இருக்கக்கூடிய நிகழ்ச்சி. ஏ என்பது மாணவர்களின் எண்ணிக்கையை குறிப்பிடும், பி என்பது மாணவிகளின் எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய பகு எண், ஏ என்பது மாணவர்களின் எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய பகா எண். மாணவர்களின் எண்ணிக்கைங்கிறப்ப இருபதோட முடிஞ்சிருது. இருபத்தொன்னுல இருந்து முப்பத்தி ஐந்து வரைக்கும் மாணவிகள். அப்போ ரெண்டுக்குமே பொதுவான உறுப்புகளே இருக்காது. ஏ வெட்டு பி என்பது வெற்று கணம். என் ஆஃப் ஏ வெட்டு பி என்பது ஜீரோ. பி ஆஃப் ஏ வெட்டு பி எப்படி கணக்கிடுவோம்? என் ஆஃப் ஏ வெட்டு B by N of S. N of A வெட்டு பி ஆனது ஜீரோ பை முப்பத்தி ஐந்து ஈக்குவல் டு மதிப்பு ஜீரோ. அடுத்து பிக்கும் சிக்கும் வெட்டு எடுக்கலாம். பி வெட்டு சி, பி வெட்டு சியில் இருக்கக்கூடிய, அதாவது பியில் இரட்டை இருக்கக்கூடிய இரட்டைப்படை எண்கள் சியில் எது எது இருக்குதோ அதெல்லாம் நமக்கு பி வெட்டு சியில் வந்துடும். இருக்கக்கூடிய உறுப்புகளானது இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தி எட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நான்கு ஆகிய உறுப்புகள் பொதுவாக இருக்குது. என் ஆஃப் பி வெட்டு சியில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை ஏழு. பி ஆஃப் பி வெட்டு சி ஈக்குவல் டு எப்படி எழுதிக்கலாம்? என் ஆஃப் பி வெட்டு C by N of S. N of B வெட்டு சி ஏழு பை மதிப்பு முப்பத்தி ஐந்து, ஏழு பை முப்பத்தி ஐந்து. ஏ மற்றும் சியில் பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள். ஏ என்பது மாணவர்களின் எண்ணிக்கைக்கான பகா எண்களை குறிப்பிடும். சி என்பது இரட்டைப்படை எண்களை குறிப்பிடும். பகா எண்ணில் வரக்கூடிய ஒரே ஒரு இரட்டைப்படை எண் எதுன்னா ரெண்டு மட்டும்தான். என் ஆஃப் ஏ வெட்டு சி என்பது ஒரே ஒரு உறுப்பு. பி ஆஃப் ஏ வெட்டு C equal to N of A வெட்டு C by N of S equal to மதிப்பு ஒன்று பை முப்பத்தி ஐந்து. மூன்றுக்குமே பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள், அதாவது ஏ வெட்டு பி வெட்டு சி, இதில் எத்தனை உறுப்புகள்னு பார்த்துட்டோம் அப்படின்னா மூணுக்குமே பொதுவாக எந்த ஒரு உறுப்புமே இருக்காது, வெற்றுக்கணம் கொடுத்துடலாம். ஸோ என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி ஈக்குவல் டு எந்த ஒரு உறுப்புகளும் இல்லாததுனால ஜீரோ. பி ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி, என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி நிகழ்தகவு மதிப்பு by N of S equal to zero by N of S முப்பத்தி ஐந்து உறுப்புகள் இருக்குது, மதிப்பு ஜீரோ. நிகழ்தகவு கூட்டல் தேற்றம், மூன்று உறுப்புகளுக்கான கூட்டல் தேற்றத்தை எழுதிக்கலாம். நிகழ்தகவு கூட்டல் தேற்றம் P of A union B union C equal to P of A plus P of B plus P of C minus P of A வெட்டு B minus P of B வெட்டு C minus P of A வெட்டு சி, இறுதியாக ப்ளஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி. சூத்திரம் எழுதிக்கிட்டோம். மதிப்புகள் ஒன்றொன்னையும் பிரதியிடுவோம். கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா மூன்று நிபந்தனைகள், மூன்று நிகழ்ச்சிகளுக்குமே இடையில அல்லதுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அல்லது அப்படின்னாவே சேர்ப்பு யூனியன் தான் கணக்கிடுவோம். இதில் பி ஆஃப் ஏவின் நிகழ்தகவு மதிப்பானது எட்டு பை முப்பத்தி ஐந்து, பி ஆஃப் பி ஆனது பன்னிரெண்டு பை முப்பத்தி அஞ்சு, பி ஆஃப் சி ஆனது பதினேழு பை முப்பத்தி அஞ்சு, ஏ வெட்டு B zero minus P of B வெட்டு சி ஆனது மைனஸ் ஏழு பை முப்பத்தி அஞ்சு, அடுத்து மைனஸ் ஒன்று பை முப்பத்தி ஐந்து, இறுதியாக ஏ வெட்டு பி வெட்டு சியின் மதிப்பு ஜீரோ. டினாமினேட்டர் பொதுவாக முப்பத்தி ஐந்துன்னு இருக்கிறதுனால நியூமரேட்டர் மதிப்புகள்லாம் கூட்டிக்கிட்டோம்னா எட்டு ப்ளஸ் பன்னிரெண்டு ப்ளஸ் பதினேழு மைனஸ் ஏழு மைனஸ் ஒன்று பை எது பொதுவாயிடும் முப்பத்தி ஐந்து அப்படிங்கிறது பொதுவாயிடும். பன்னெண்டு ப்ளஸ் எட்டு இருபது, இருபது ப்ளஸ் பதினேழு முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழில் ரெண்டு எதிர்க்குறி எண்களையும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா ஏழு ப்ளஸ் ஒன்று எட்டு, என்ன எட்டு வரும்? மைனஸ் எட்டு பை முப்பத்தி ஐந்து. முப்பத்தி ஏழு மைனஸ் எட்டு எனும் பொழுது இருபத்தி ஒன்பது பை முப்பத்தி ஐந்து என்பது தேவையான நிகழ்தகவு மதிப்பாகும். Thank you.